மித்ராவின் kuviyamidum nesam, அத்தியாயம் ஏழு. முன்பெல்லாம் சிவி தனது வேலைகளில் குறை கூறினாலே வார்த்தைக்கு வார்த்தை வாதாடுவான். அவள் குற்றச்சாட்டுகளை கேட்காது அலட்சியப்படுத்துவான் மனோகர். ஆனால் இப்போதெல்லாம் காது கொடுத்து கேட்டாலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவள் அந்தஸ்திற்கும் அனுபவத்திற்கும் தன் வேலையை குறை கூறுவது நெருடியது. முன்பெல்லாம் கோபம் வரும், இப்போதெல்லாம் துவண்டு ஒரு நொடி சோர்வை உணர்ந்தாலும் சரியாக செய்கிறேன் பாரென உத்வேகமும் கொண்டான். என்னதான் ஜெனி அறிவுரை கூறிய போதும் அதை நிகாரித்தவன் தன் கொள்கையிலிருந்து மாறவில்லை. சிவன்யாவிடம் நன்மதிப்பை பெற்று அவள் மனம் கவருவதை விட படிப்படியாக முன்னேறுவதை பரவாயில்லை. இருக்கும் குறுகிய காலத்தில் எவ்வளவு கற்றுக்கொள்ள முடியுமோ அவ்வளவு கற்றுக்கொண்டால் போதுமானது என்ற உறுதியில் இருந்தான் மனோகர். மனோகர் எதையும் விரைவாக கற்றுக்கொள்ளும் திறன் கொண்டவன்தான். ஆனால் அவனிடம் இருக்கும் விளையாட்டு குணமும் வீம்பும் இத்தனை நாளும் முன்னேற விடாது தேக்கியிருந்தது. இப்போது சாகரை தாண்டி ஜெனியிடம் சென்றுவிடும் உத்வேகத்தில் இருந்தான். செய்யும் வேலை மனதிற்கு பிடித்து கருத்து ஊன்றினாலே போதும், கண் பார்க்க கை செய்துவிடும். ஆகையால் மனோகர் வெகு விரைவாக முன்னேறி இருக்க இப்போது சிவியால் இவன் வேலைகளில் குறை கூற முடியவில்லை. ஞாயிறு அன்று அதிகாலை நல்ல உறக்கத்தில் இருந்த தர்ஷனை தட்டி எழுப்பினான் மனோகர். மறுபுறம் மலரிடமிருந்து வந்த அழைப்பில் அலைபேசியும் அதிர்ந்து இசைத்து கொண்டிருந்தது. உருண்டு பிறண்டு படுத்து கொண்டிருந்த தர்ஷன் பாதி கண் திறந்து பார்க்க மனோ ஏதோ அவசர அவசரமாக கிளம்பி கொண்டிருப்பது தெரிந்தது. உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையேடா, நைட்டு தான் அக்காலும் தம்பியும் சேர்ந்து அலப்பறைய கூட்டினீங்கன்னா இப்போ என்னடா சண்டே அதுவுமா ஒரு மனுஷனுக்கு நிம்மதியா தூங்குற உரிமை கூட இல்லையா? தலைமுடிகளை பீத்து கொண்டு புலம்பினான் தர்ஷன். வாயில் பற்பசை தூரிகையோடு எதிரே வந்து நின்ற மனோகர், உன்னை பார்த்தா பாவமாக தான் இருக்கு, ஆனால் இப்போ உன்னை பார்த்து பரிதாபப்பட்டு உட்காந்துருக்க எனக்கு நேரம் இல்லைடா, அந்த ஷர்ட்டை மட்டும் கொஞ்சம் அயன் பண்ணி வச்சுடு உளறிவிட்டு குளியலறைக்குள் புகுந்தான். மூடிய குளியலறை கதவை எட்டி உதைத்த தர்ஷன், சண்டே அதுவுமா என்னடா வேலை உனக்கு கத்த, இந்த சட்டமெல்லாம் உன் ஃப்ரெண்டு சிவிக்கிட்ட போய் சொல்லு அவனும் உள்ளிருந்து குரல் கொடுத்தான். தர்ஷன் சட்டையை இஸ்திரி செய்து வைக்க குளித்து முடித்து இடையில் கட்டிய துண்டோடு ஓடி வந்த மனோகர் வேக வேகமாக உடுத்திக் கொண்டு கிளம்பினான். சிங்கர் அதித்தி தேவ் தெரியும்ல, இன்னைக்கு அவங்க பேபிக்கு அவங்க வீட்டில் தான் ஃபோட்டோ ஷூட் என்றவன் தர்ஷன் கடுப்போடு நிற்பதையும் கண்டுகொள்ளாது கிளம்பி விட்டான். எப்படியும் வாரத்திற்கு இரண்டு அல்லது மூன்று நாட்கள் ஷூட் இருக்கும். பிற நாட்கள் ஸ்டூடியோவிற்குள் மற்ற வேலைகளை கவனிக்க வேண்டியது இருந்தது. ஷூட் இருக்கும் நாட்களில் குறிப்பிட்டு சொல்லவோ தேவையில்லை, அனைவருக்கும் நிற்க நேரம் இருக்காது. வேலைப்பளுவில் வெந்தே போய்விடுவார்கள். மொத்தத்தில் வார நாட்கள் முழுவதுமே மனோவே வேலைப்பளு அழுத்தி பிழிந்தது. அதுவும் போதாதென ஞாயிறு அன்று ஷூட் இருந்தால் கட்டாயம் அனைவரும் வந்துதான் ஆக வேண்டும் என்ற சட்டம் வேறு.
முதல் முறையாக அவுட்டோர் ஷூட், அதுவும் திரைத்துறை சார்ந்த பெரும் பிரபலர் வீட்டில் என்பதால் உற்சாகமாக கிளம்பியிருந்தான் மனோகர். எப்படியும் தன் கையில் கேமரா தரப்போவதில்லை, வழக்கம் போல் எடுபிடி வேலைகளை செய்துவிட்டு வேடிக்கை பார்த்துவிட்டு வருவோம் என்ற எண்ணம்தான் மனோகரிடம். கீழே வந்தவன் தனது இருசக்கர வாகனத்தை இயக்கும் போதே சட்டைப்பையில் இருந்த அலைபேசி அதிர்ந்தது. எடுத்து பார்க்க ஓ பேபி என்ற பெயர் தாங்கி ஒளிந்தது அலைபேசி திரை. சட்டென அழைப்பை ஏற்று, ஏழு மணின்னு தானே சொன்னீங்க, அஞ்சு நிமிஷம் இதோ வந்துட்டேன், வந்துக்கிட்டே இருக்கேன். காற்றில் பறப்பதை போன்று படபடத்தான். மறுமுனையில், தேவையில்லை, நாங்கள் கிளம்பிட்டோம், நீ நேரா ஸ்பாட்டுக்கு வந்துடு உத்தரவிட்ட சிவி சட்டென துண்டித்தும் விட்டாள். தனக்காக காத்திருக்காது, தான் சொல்வதையும் கேட்காது எரிச்சலூட்டியவளை எண்ணிக்கொண்டு வண்டியை உரும விட்டு கிளம்பினான். ஸ்டூடியோவிற்கு வந்திருந்த சிவி தேவையான ப்ராப்பர்ட்டிஸ், லைட்ஸ், கேமராவோடு ஜெனி சாகரையும் அழைத்து கொண்டு கிளம்பினாள். மனோகர் இப்போது வந்தாலும் கூட அனுமதிக்க மாட்டாள். ஏனெனில் இவர்கள் மூவரோடு மொத்த பொருட்களும் ஏற்றியதில் அவள் வாகனமே மூச்சு விட முடியாது திணறி போனது. அதித்தியின் கணவன் பிரேம் பிரபலமான பெயர் பெற்ற இசையமைப்பாளர். அவள் தந்தையும் சினிமா தயாரிப்பாளர். நாற்பது ஆண்டுகளாக இத்துறையில் இருப்பவர். தற்போது மொத்த தமிழ் திரைத்துறையையும் தன் கைக்குள்ளே வைத்துள்ளார். அவள் சகோதரனும் வளர்ந்து வரும் இளம் நடிகன். பெரும் பிரபலத்தில் வீடு பிரமிட்டுப்படிதான் இருந்தது. பாதுகாப்பு வளையங்கள், பரிசோதனைகள் என அனைத்தையும் தாண்டித்தான் உள்ளே வந்தனர். இவர்கள் உள்ளே வர அதித்தியை முன்வந்து வரவேற்றாள். சிவியின் முகத்தில் லேசாக புன்னகை கீற்றாக உதித்தது. வந்தவர்களை உணவுண்ண அனுப்பிவிட்டு சிவியோடு பேசிக் கொண்டிருந்தாள் அதித்தி. நலம் விசாரிக்கும் பின் ஷூட் பற்றி விவரித்துக் கொண்டிருந்தாள் சிவி. வெகு இயல்பாக இருவரும் பேசிக்கொள்வதை பார்க்க வெகு நாள் பழக்கம் என நன்கு புரிந்தது மனோவிற்கு. இவர்கள் உண்டு வர பூஜை அறையில் முன் சப்ஜெக்ட் பிளேசிங் ஸ்பாட்டை அட்ரஸ் செய்தவள் லைட்டிங் தயார் செய்ய சொல்லிவிட்டு காலை உணவிற்கு சென்றாள் சிவி. ஏற்கனவே அங்கு ஒரு குழந்தை பராமரிப்பாளர், மேக்கப் ஆர்டிஸ்ட், உடை வடிவமைப்பாளர் மற்றும் உதவிக்கு என மூன்று நான்கு ஆட்களை அமர்த்தியிருந்தாள் அதித்தி. சிவி வரும் முன்னே குழந்தையோடு வந்துவிட்ட அதித்தி அவர்களுக்கு தேவையான பொருட்களை கேட்டறிந்து கொண்டாள். அருகே நின்றிருக்கும் மனோவின் கையில் இருக்கும் மயில் இறகை கண்டு மயங்கிய குழந்தை அதனை பறிப்பதற்கு மனோவை நோக்கி பாய்ந்தது. மலர்ந்த முகத்துடன் கை நீட்டி வாங்கிய மனோ குழந்தையை தாங்கிக் கொண்டு அதன் கையில் இறகை கொடுத்துவிட்டு முகம் பார்த்து கனிந்து சிரித்தான். வெள்ளை நிறத்தில் ஓ பேபி போட்டோகிராஃபி என அச்சிடப்பட்ட டி ஷர்ட் அணிந்திருந்தவனை புதிதாக பார்த்தாள் அதித்தி. சிவியின் பணியாளர்கள் இவள் அறிந்ததுதான். அப்படி இருந்தும் இந்த புதியவன் இடத்தில் ஒட்டி கொண்ட மகளையும் பார்த்தபடி மனோவோடு பேசத் தொடங்கினாள்.
பெரிய பிரபலம் என்ற எந்தவித தலைக்கணமுமின்றி சமமாக மதித்து பேசுவது, தன் கையில் குழந்தையை கொடுத்தது என அனைத்தும் சேர்ந்து மனோவின் மனதில் அதித்தியின் மீது ஒரு நல்ல மதிப்பையும் மரியாதையும் தோற்றுவித்தது. ஹால் நோக்கி வந்து கொண்டிருந்த சிவி இவர்கள் மூவரையும் கண்டு கொண்டாள். இவங்களையும் கவுத்துட்டானா? மனோவை அளந்தபடியே அருகே வந்தாள் சிவி. அனைத்து ஏற்பாடுகளையும் ஒருமுறை சரிபார்த்து கொண்டவள் ஜெனியின் கைகளில் ஒரு கேமராவை கொடுத்துவிட்டு ஷூட்டை தொடங்கினாள். அதை கண்ட மனோவிற்கு ஒரு நொடி ஏமாற்றமாகத்தான் இருந்தது. ஆனால் விடாமல் ஜெனி இவனை அருகில் அழைத்து கொள்ள அவளின் ஒவ்வொரு கம்போசிங் ஸ்டார்ட்டுக்கும் ஆலோசனை கொடுத்து கொண்டு ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருந்தான் மனோகர். சிவி அதை கண்டபோதும் கண்டுகொள்ளவில்லை. எப்படியும் நேர்த்தியாக அழகுடன் வந்திருக்கும் ஒன்றிரண்டு படங்களைத்தான் அவர்கள் எடுத்ததிலிருந்து தேர்வு செய்வாள். குழந்தைக்கு பட்டு கவுன் அணிவித்து பூஜை அறை பேக்ரவுண்டில் இருக்க தளிர் நடையிட்டு வெளிவருவது போல் அழகான ஷாட் ஒன்றை சிறை செய்தாள். குழந்தையை அதன் போக்கில் விட்டாள் சிவி. பூஜை அறை கதவில் ஆடும் மணிகளை ஆட்டிவிட்டு சிரிக்கும் குழந்தை, அதித்தியின் குரலுக்கு கதவின் பின் நின்று எட்டி பார்க்கும் குழந்தை, குட்டி கிருஷ்ணன் சிலைக்கு பூ போட்டு விளையாடும் பூவை மயிலிறகு மெத்தையில் படுக்க வைத்து டாப் ஆங்கிள் ஷாட் என அனைத்தையும் அழகழகாக சேமித்துக் கொண்டாள். இதற்குள்ளாகவே குழந்தை சோர்ந்து போய் அன்னையின் மடியில் அடைக்கலமாகி இருந்தது. அனைவருக்கும் இடைவேளை என உரத்த குரலில் அறிவித்தாள் சிவி. ஆடை வடிவமைப்பாளரிடம் அடுத்து மாற்ற வேண்டிய ஆடையை பற்றி பேசிவிட்டு திரும்ப கை கட்டியபடி நின்றிருந்தான் இளைஞன் ஒருவன். Hey hello, when did you come yo? Shivi வினவ, ஹாஃப் அன் அவர் ஆச்சு, ஷி ஒர்க்கில் இருந்தாலா டிஸ்டர்ப் பண்ணல என பதிலளித்தான். ஆதித்யா தேவ் பல இளம் பெண்களின் மனம் கவர்ந்த பூலோக மன்மதன், நடிகன் என்பதற்கான அத்தனை அம்சத்தோடு நின்றிருந்தான். Born with silver spoon, வெயிலே பார்க்காத வெளிர் தேகம், ஆறடி தாண்டிய உயரம், இறுகிய உடற்கட்டு, சின்ன புன்னகை அனைத்தும் இதயங்களையும் கொள்ளையிட்டுவிடும் அழகன். இவர்கள் குரலுக்கு இருவரும் இருக்கும் திசைக்கு திரும்பியது மனோவின் பார்வை. சிவியின் அருகே நிற்பவனை கண்டு அதிர்ந்தவன் சட்டென முன் நிற்கும் சாகரின் முதுகின் பின் மறைந்தான். என்னாச்சு ப்ரோ? சாகர் கேட்க, இது அவன்ல என சந்தேகமாக கிசுகிசுத்தான். அவர்தான் ஆதித்யா தேவ், அதிதி மேடமோட தம்பி. இவங்களோட உங்களுக்கு என்ன பிரச்சனை? இந்த மைதா மாவு மூட்டையை கல்லாச்சி ஆரம்பத்துலேருந்து எக்கச்சக்கமாக என் பேஜில், சேனலில் மீம்ஸு, ட்ரோல் எல்லாம் போட்டு வச்சிருக்கேன்டா.
சத்தமின்றி அதிராது குலுங்கி சிரித்த சாகர், அது எப்படி இவருக்கு தெரிய போகுது? நீங்க என்ன உங்க சொந்த அடையாளத்திலையா போட்டிருக்கீங்க என்றான். அதானே புத்தியில் உரைக்க தலையில் தட்டி கொண்டு நிமிர்ந்து நின்றான் மனு. கையில் கேமராவோடு ஆதித்யாவோடு பேசியபடியே தோட்டத்து பக்கம் சென்றிருந்தாள் ஷிவி. வெகு இயல்பாக இருவரும் பேசிக்கொள்வதையும் ஷிவியின் இளகிய முகத்தையும் கண்டுகொண்ட மனோ, இந்த சிடுமூஞ்சியோட சிலுக்கு அவதாரம் எல்லாம் நம்ம கிட்ட மட்டும்தானோ மனதோடு சடைத்து கொண்டான். வேறு இடத்தில் லைட்டிங் ஃபிக்ஸ் செய்து கொண்டிருந்த சாகருக்கு உதவியபடி, ரொம்ப நாளா தெரியுமோ என்றான் இறுகிய குரலில். ம், அதித்தி மேடமோட மெட்டர்னிட்டி ஷூட்ல இருந்து பேபியோட மூணாவது ஆறாவது மாசம்னு ஒவ்வொரு மைல் ஸ்டோனையும் நாம தானே டாக்குமெண்ட்ரி செஞ்சுருக்கோம். ஓஹோ, கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகளாக கொண்ட உறவு என மனதிற்குள் கணக்கிட்டு கொண்டான். உனக்கு ஏன் இந்த வேலைடா? உறங்கி கிடந்த மனசாட்சி பிராண்டி எடுக்க அதானே தன்னைத்தானே திட்டிக் கொண்டு தலை கோதினான். அதற்கு பின் அவர்களை கண்டுகொள்ளவே இல்லை. நண்பகல் நேரம் குழந்தைகளுக்கான ஷூட் முழுதும் முடித்துவிட மீண்டும் சிறிது நேரம் உணவு இடைவெளி. சிவியை இவர்களோடு விடாது ஆதித்யா பிரத்யேகமான அவர்கள் வீட்டு ஆட்களுக்கான உணவு மேஜைக்கு அழைத்து சென்று விட்டான். மனோவையும் ஜெனியையும் போலவே ஆதித்யாவும் சிவியும் அவர்கள் வேலை பற்றிய பேச்சுக்கள் தான். ஷூட்டின் போது தொந்தரவு செய்யாது அதன் பிறகும் காரணம் கேட்டு ஆலோசித்துக் கொண்டிருந்தான். ஆகையால் மீதி நேரமெல்லாம் சிவிக்கு அவனுடனே கழிந்தது. மாலை நேரமாக தனது மியூசிக் ஸ்டூடியோவில் முக்கியமான ரெக்கார்டிங்கை முடித்துவிட்டு வீடு வந்து சேர்ந்திருந்தான் பிரேம். வந்தவன் வேஷ்டி சட்டை என தயாராகி வர அதிதியும் கரும்பச்சை பட்டில் வர குழந்தைக்கும் அதே நிறங்கள் கலந்த வண்ணத்தில் உடுத்தியிருந்தனர். மூன்று பேரையும் விதவிதமான போஸ்ட்களில் வெவ்வேறு இடங்களில் நிற்க வைத்து ஃபேமிலி ஷூட்டையும் ஒரு வழியாக முடித்தாள் சிவி. பிரேம் அதிகம் பேசாது மௌனஸ்வரூபனாக விரைத்த நிலையிலே இருந்தான். யாராலும் அவனை நெருங்க முடியாது என்ற தோற்றத்தை தான் தன் உடல் மொழியிலே காட்டிவிட்டான். எண்ணி பார்த்தால் கூட அதித்தியிடம் ஒரு வார்த்தை, சிவியிடம் ஒரு வார்த்தை பேசியிருப்பான், அவ்வளவுதான். ஆனால் அதித்தி அவனுக்கு எதிர்ப்பதமாக இருந்தாள். இவர்கள் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள் என்றறிய வியந்துதான் பார்த்தான் மனோகர். ஒரு முறை குழந்தை அழுத போது மாறி மாறி தோளில் போட்டு தாங்கியபடி இருவருமே ஒரே பாடலை பாடினர். மனோகரோடு அங்கிருந்த அனைவருமே இவர்கள் குரலின் வசீகரத்தில் கட்டுண்டனர். பிரேமின் ஹம்மிங் அதித்தியின் குரலில் மென்மையிலும் மயங்கி நின்று ரசித்தனர். ஜன்னல் வழி நுழையும் மாலை மஞ்சள் வெயிலை வாங்கிக் கொண்டு ஜன்னல் ஓரம் அதித்தி குழந்தையை அணைத்து நிற்க அவளுக்கு பின்னின்று அணைத்தபடி பிரேம்.
லேசாக முகம் திருப்பியபடி ஒருவர் விலையை ஒருவர் காதலோடு பார்த்திருந்தனர். பின் ஒன்றாக குழந்தையை அன்போடு பார்த்தனர். இந்த குடும்ப புகைப்படங்கள் வெகு திருப்தியோடு நிறைவாக இருந்தது சிவிக்கு. தம்பதிகளாக அவர்களை காண பரிபூரண அழகோடு நிறைவாக தெரிந்தது பார்ப்பவர்களுக்கு. பாடலின் போது குரலில் கசிந்த ஒளியிலும் இப்போது இவர்கள் கண்களில் வழியும் ஒளியிலும் இதுதான் காதலென கண்டு கொண்டான் மனோகர். இந்த காட்சியே அழகு கவிதையாக வண்ணம் கொண்டு தீட்டியது போன்று இருந்தது. ஷுட் முடிய அன்றைய வேலைப்பளுவில் அனைவரும் அடித்து போட்டதை போன்று அசதியுற்றனர். பிரேம் இறுதியில் வந்தான். அதித்தியும் குழந்தையும் கூட அவ்வப்போது ஓய்வெடுத்தனர். ஆனால் காலையிலிருந்தே மாலை கிளம்பும் வரையிலும் சிவியுடன் இருந்தது ஆதித்யா தேவ் தான். இருள் சூழ்ந்த நேரம் இறுதியாக அவனிடம் விடை பெற்று கொண்டு கிளம்பினாள். காலையில் தனக்காக காத்திருக்காததால் இப்போது ஸ்டூடியோவிற்கு வரமாட்டேன் என கோபித்து கொண்ட மனு நேராக வீட்டுக்கு சென்று விட்டான். இவெல்லாம் என்ன ரகம்? வெறுமையோடு பார்த்த சிவி களைப்பின் காரணமாக போனால் போகிறான் என விட்டுவிட்டால் மற்ற இருவரின் வாடிய முகம் பார்த்த சிவி நாளை ஒரு நாள் விடுமுறை என அறிவித்தாள். பின் ஜெனியை அனுப்பிவிட்டு சாகரோடு ஸ்டூடியோ கிளம்பினாள். அவன் உதவியோடு பொருட்கள் அனைத்தையும் ஸ்டூடியோவில் வைத்துவிட்டு அதன் பிறகே சிவி தன் வீடு கிளம்பினாள். இருக்கும் களைப்பிற்கு கட்டிலில் கவிழ்ந்து விட்டனர். நாளை ஸ்டூடியோ விடுமுறை என்ற செய்தியை மனோகரிடம் யாரும் சொல்லியிருக்கவில்லை. ஜெனி சொல்லியிருப்பாள் என சாகரும், சாகர் சொல்லியிருப்பான் என ஜெனியும் நினைத்து கொண்டனர். விடுமுறை என்பது வேலையாட்களுக்கு தானே, சிவிக்கு இல்லையே. அன்று ஒரு கிளைண்டோடு மீட்டிங் இருந்தது. பெரும்பாலும் ஸ்டூடியோவிற்கு அழைத்தே பேசிவிடுவாள். ஆனால் பெரும் பிரபலங்கள் சாதாரண மனிதர்களைப் போல் நடமாடும் சுதந்திரம் பெற்றவர்கள் இல்லையே. பிரபலமான நடிகையின் மெட்டர்னிட்டி ஷூட்டிற்கு புக் செய்ய விரும்பியவர்கள் சிவியை நேரில் அழைத்திருந்தனர். இன்னும் ஒரு மணி நேரத்திற்குள் செல்ல வேண்டும். ஆனால் லேப்டாப் ஸ்டூடியோவில் இருந்தது. மடிக்கணினியை எடுப்பதற்கு கிளம்பிய பின் நேராக ஸ்டூடியோ வந்திருந்தாள். வாகன நிறுத்துமிடத்தில் வண்டியை நிறுத்தியவள் சற்று முன் சென்று கொண்டிருந்த மனோகரை கண்டுவிட்டாள். தாமதமாகிறதே என்ற பரபரப்பிலே இருப்பவளுக்கு வேறு எதுவும் கருத்தில் பதியவில்லை. மின் தூக்கியை நோக்கி சென்று கொண்டிருக்கும் மனோவை கண்டவள் வழக்கமாக செல்லும் மாடிப்படிகளை தவிர்த்து இவளும் மின் தூக்கியை நோக்கி சென்றாள். மனோ அலைபேசியில் பார்வையை வைத்திருக்க அவன் மீது பார்வை வைத்திருந்தாள் சிவன்யா. ஆகையால் இருவருமே வெளியில் ஓட்டப்பட்டிருந்த அறிவிப்பு சுவரொட்டியை கவனிக்கவில்லை. மின் தூக்கியில் நுழைந்த மனமோ கதவடைக்கும் முன் மின்னலென இவளும் உள்நுழைய அதன் பின் தானிய கதவு மூடிக்கொண்டது. மூன்றாம் தளத்திற்கு பொத்தானை அழுத்திவிட்டு இவளை நோக்கி ஒரு பார்வை வீசினான். எப்போதும் போல் ஒரு வெள்ளை நிற ஜீனும் மேலே ஒரு ஃபார்மல் ஷர்ட்டும் உள் ஒரு டி ஷர்ட்டும் அணிந்திருந்தாள். Good morning ma'am.
ராகமளித்தவனுக்கு காலை வேளையிலே இவளை சீண்டி பார்ப்பதில் உற்சாகம். தனது கைப்பைக்குள் எதையோ தேடிக்கொண்டு இருந்த சிவிக்கு இவன் குரல் தொனியும் இவனும் பெரிதாக கருத்தில் படவில்லை. ஆனால் எப்போதும் போல ஒரு தலையசைப்பை மட்டுமே பதிலாக கொடுத்தாள். அந்த நொடி நிலநடுக்கம் போன்று அதிர்வோடு மெல்லிய குரலுக்கு பின் மின்தூக்கி அதன் இயக்கத்தை நிறுத்தியது. நன்றி.